உலகத்திலேயே ஒன்றாம் நம்பர் பச்சோந்தி யாருன்னு தெரியுமா? இவன் தான் நம்ம மாமா. இப்போ பேசுவான் பாருங்க.
கொஞ்சம் வலிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஒரு ஆளே எதிர்த்து எல்லா பக்கமும் சண்டை செய்ய முடியல. அப்ப அவர் வந்தா இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும். அதனால அவர் வரணும் வரணும். அதுக்கான முயற்சி இதெல்லாம் வந்து ஒரு இதுதானே. இப்ப இது வரும்போது இப்ப நாங்க தொடக்கத்துல இருந்தே செஞ்சோம், இயக்கமா இருக்கும் போதுல இருந்து. அவர் இப்ப வரும் வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக.
இப்போ எப்படி பேசுவான் பாருங்க.
தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படை.
நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவன் பச்சோந்தியா இல்லையா? இவன் தான் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் பச்சோந்தி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.